ரணம் அறம் தவறேல் ஒரு வெளிநாட்டில் இருந்து ஒர்க் பண்ணிட்டு நல்ல லெவலில் செட்டில் ஆயிருந்தாலும் அவரோட கனவை துரத்தி அவரோட ஆசை என்னவோ அதை நோக்கி வந்து தமிழ்நாட்டில் படம் எடுக்கிறாங்க. அது வந்து ஏதோ ஒரு நாலஞ்சு வேலைகளோட ஒரு வேலையா மாதிரி நினைக்காம அவ்வளோ ஒரு டெடிகேஷனோட பண்றாரு நம்ம மது நாகராஜன். சாதாரண விஷயம் இல்லை. சமீபத்தில் பழகினாரு. ரொம்ப நெருங்கின நெருங்கின நண்பர்கள் வட்டத்திற்குள்ள எனக்கு வந்து இன்னைக்கு மது நாகராஜன் பிரதர் இருக்காரு. மிதுன் மித்ரா அவர் வந்து என்ன சொல்லி சொல்லுவாருன்னா, முக்கால் மணி நேரம் சினிமா பற்றி பேசுவார், மிச்சம் ஒரு பத்து நிமிஷம் வந்து அவங்க ஃபேமிலி அந்த குழந்தைங்களை பற்றி பேசுவார். எப்படி வந்து அந்த குழந்தைங்களுக்கு அவர் என்ன என்ன கேர் எடுத்துக்கிறாரோ அதே கேரை வந்து சினிமாவுக்கு எடுப்பார். அந்த அளவுக்கு அவர் இது ப்ரொடக்ஷன் கம்பெனி நேமே மிதுன் மித்ரா, ட்ரிபிள் எம் மிதுன் மித்ரா மது நாகராஜன் அப்படின்னு நினைக்கிறேன். இதை தாண்டி வைபவ் பிரதரோட இருபத்தி ஐந்தாவது படம், நிறைய படம் பண்ணணும், இரநூத்தம்பது படம் பண்ணணும். வாழ்த்துக்கள். நீங்கள் இந்த படத்தோட காஸ்ட் ஆகட்டும், காஸ்டிங் ஆகட்டும், இப்போ நம்ம சரஸ் சரஸ்வதி மேனன் அவங்க எனக்கு வந்து அஸ்வின் நிறைய படங்கள் அவங்களுடைய ஒர்க் பண்ணியாச்சு. ரொம்ப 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 டேலண்டட் ஆர்டிஸ்ட். ப்ளஸ் ஒவ்வொருத்தருமே நந்திதா, அட்டகத்தி நந்திதா இருக்கட்டும், இவங்க சானியா கோப்பா இருக்கட்டும், இதெல்லாம் தாண்டி ஒரு அறிமுக இயக்குனர் அந்த படத்தை வந்து செம ரேசியா பண்ணியிருக்காரு. ஒரு என்ன சொல்றது, ஒரு மர்டர் மிஸ்ட்ரியை ஒரு புது டைமென்ஷன்ல எதிர்பார்க்க முடியாத ஒரு களத்துல இப்படி எல்லாமே இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு திகிலோட அந்த படத்தை எடுத்துட்டு போயிருக்காங்க. இந்த படம் பார்த்தா படம் பார்த்த ஒவ்வொருத்தருக்குமே இப்படி ஒரு இப்படி ஒரு காலகட்டத்தில் நம்ம வாழ்றோமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தை வந்து நமக்குள்ள விதைக்கும். அறம் தவறக்கூடாது, அறம் தவறாமல் நம்ம வாழும்போது இந்த சமுதாயத்துக்கு எந்த அளவுக்கு நன்மை பயக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு படமா இது இருக்கும்.
ரணம் வந்து எனக்கு ஒரு முக்கியமான படம். அஹ் எல்லாரும் சொன்ன மாதிரி எவ்வளோ ஹானஸ்ட்டாக ஒர்க் பண்ணியிருக்கோம் எல்லாருமே. ஒரு ஒரு நல்ல ஒரு த்ரில்லர், ஒரு ஒரு கிரிப்பிங்காக இருக்கும். ஸ்டார்ட் டு எண்ட் வந்து நல்ல ஒரு ஃபாஸ்ட் பேஸில் டெக்னிக்கலி ரொம்ப சவுண்ட். ஷெரீஃப் வந்து எனக்கு ஒரு ஒன் இயர் மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ வந்து ஸ்கிரிப்ட் அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நான் வந்து அஹ், எனக்கு பவுண்டட் ஸ்கிரிப்ட் இருந்ததுன்னா எனக்கு இமெயில் பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருந்தேன். அவர் வந்து எனக்கு வந்து உடனே ஒரு நான் வாய்ஸ் நோட் அனுப்புகிறேன் அப்படின்னாரு. என்னடா இது இது புதுசாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு, சரி புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்னு சொல்லிட்டு கேட்டால் அது பயங்கர இன்ஸ்பைரிங்காக இருந்தது. வெரி ஹானஸ்ட்லி அது கேட்டப்பவே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அப்படி தான் ஆரம்பிச்சது எங்களோட ஜேர்னி. ரணம் மூலமாக எனக்கு ஒரு நல்ல ஒரு செட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சிருக்காங்க. ஷெரீஃப்லேருந்து பாலாஜி, ப்ரொடியூசர் சார், எல்லாருமே வந்து ஒரு பயங்கர க்ளோஸ்லி நிட்டாக ஒர்க் பண்ணியிருந்திருக்கோம். படம் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு ஆக்சுவலி. எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிக்கும். ஒர்க் பண்ண எல்லாருக்குமே வந்து லைஃப்பில் அடுத்தடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போக நான் ரொம்ப ஹானஸ்ட்டாக பிலீவ் பண்ணுறேன். ஸோ உங்களோட சப்போர்ட் வந்து ரொம்ப அவசியம். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாருக்குமே வந்து ஆல் the best, congratulations. நல்ல படம் பண்ணியிருக்கோம்.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் இன்னைக்கு ஃபுல் ரணம் டீமோட இங்கே வந்த எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே வந்த எல்லா மீடியாவுக்கு ரொம்ப நன்றி. இந்த படத்தில் நான் ஒரு புது ரோல் பண்ணேன், ஒரு போலீஸ் ரோல். ஃபுல் ரணம் டீமுக்கு கங்க்ராச்சுலேஷன்ஸ் அண்ட் நன்றி சொல்லணும். ஆஹ் நம்ம ப்ரொடியூசர் மது சார், நம்ம டைரக்டர் ஷெரீஃப் சார், நம்ம டிஓபி பாலாஜி சார், நம்ம executive producer Uday sir and எல்லாருக்கும், cast and crew, Vaibhav sir, Saraswathi, Nandita ma'am, Jeeva, எல்லாருக்கும் நன்றி அண்ட் கங்க்ராச்சுலேஷன்ஸ். அண்ட் நீங்கள் எல்லாம் படம் பாருங்கள் அண்ட் என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். ப்ரெஸ் டீம் அண்ட் ரணமோட காஸ்ட் அண்ட் க்ரூ. ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணும்போது வழக்கமாக ஆக்டர்ஸ் வந்து ஆடிஷன் பண்ணிகிட்டே இருப்பாங்க, ப்ரிப்பேர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நிறைய pro- நான் பண்ண ப்ராஜெக்ட்ஸ் வந்து கொஞ்சம் டிலே எல்லாம் ஆச்சு. அப்புறம் நான் ஒரு சீரீஸில் வேலை பார்த்துட்டு இருந்தேன், ஒரு கிரியேட்டிவ் ப்ரொடியூசராக. Mostly behind the scenes work, A D work அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன். அப்போவே எனக்கு தெரியாமலே என்னோட ஆடிஷன் நடந்துட்டு இருந்துச்சு. Because அந்த ப்ராஜெக்ட்ல வந்து நம்ம சினிமாட்டோகிராஃபர் பாலாஜி அண்ட் நம்ம இபி உதயனா அங்கே அங்கே அந்த செட்ல கூட வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. So it was really interesting. இந்த படம் மட்டும் நான் வந்து அப்- யாரும் அப்ரோச் பண்ணல, ஆடிஷன் பண்ணல. அவங்க தான் என்னை கூப்பிட்டுட்டு எனக்கு இந்த ரோல் கொடுத்தாங்க as as an assistant director. Easiest method acting வந்து எனக்கு, because நான் ஏற்கனவே ஒரு நாலு படத்துக்கு அசிஸ்டன்ட் டைரக்டராக வேலை பார்த்துட்டு இருக்கேன். சில நேரம் செட்டில் வந்து நான் வாக்கி டாக்கி எடுத்துட்டு போவேன். அவங்க சொன்னாங்க, இல்லை இல்லை மேம், அது செட் ப்ராப்பர்ட்டி, நீங்கள் வச்சுட்டு போங்க. ஸோ அந்த மாதிரி காமெடியெல்லாம் நடந்திருக்கு. ஆஹ் அதை தாண்டி I would really like to thank Sherif and Madhu sir இந்த வாய்ப்பை கொடுக்கறதுக்காக. Thank you so much. Um, and also, I had a great opportunity to meet so many other actors like Pranati, Nandita Shweta, and today I met Tanya Hope ma'am, and it was so nice. எல்லாருமே ரொம்ப talented and hardworking artist. Vaibhav sir வந்து என்னோட ஆக்சுவலி நான் எப்பவுமே அவங்க எல்லா படமும் பார்ப்பேன். அவங்க காமிக் டைமிங், ஆக்டிங், பர்சனாக எனக்கு ரொம்ப பிடிக்கும். And I am very lucky to be working on his twenty fifth film. Thank you so much being such a great co-actor. I had a lot of fun and I felt very comfortable. And I'd like to thank our music director Arul, நம்ம art director Manimozhi sir, and uh, if I've missed anyone else, thank you so much. Obviously, Shakti sir வந்து ஏதாவது ஃபிலிம் ப்ரெசென்ட் பண்ணால் ரொம்ப லட்சணமாக இருக்கும். அதுவும் இந்த படத்துக்கு நம்புகிறேன் கண்டிப்பாக. அவங்க தான் எல்லாருக்கும் lucky charm. So thank you so much, Sakthi sir. Happy to work with you again. And to all of the cast and crew, thank you so much for your support. And press, கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட் தேவை. ஏன்னா இது ஒரு சின்ன படம், பட் ரொம்ப ஹார்ட் ஒர்க் எல்லாம் பண்ணியிருக்கோம். அண்ட் நிஜமாவே இந்த ஃபீமேல் கேரக்டர்ஸ்க்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்காகவே please give us a lot of support. Audience also, I really hope you watch it with family and you feel empowered and happy by the end of it. Thank you so much.
First எப்பவுமே நான் ஸ்டார்ட் பண்ணுறப்ப சின்ன ஒரு கோட் பண்ணிட்டு எப்பவுமே ஸ்டார்ட் பண்ணுவேன். அது என்னோட பழக்கம். நான் டீம் கூட நான் ஒர்க் பண்ணுறப்ப அந்த மாதிரி தான் every day we talk about a quote. ஒரு ஒரு கோட் சொல்ல அப்படின்னு சொல்லுவோம். அவங்க சொல்லுவாங்க, sir team work makes the dream work அப்படின்னு சொல்லுவாங்க டீமுக்குள்ளார. அதுக்கு என்ன அர்த்தம்னா, எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஒரு விஷயத்த ஒன்றா ஒன்றா சேர்ந்து விஷயத்தை ஒரு விஷயத்தை செஞ்சோம் அப்படின்னா அது கண்டிப்பாக வெற்றிகரமாக வரும்ன்றதுல எந்த டவுட்டுமே கிடையாது. ஏன்னா ஒரு ஒரு டீம் மெம்பர்ஸில் ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு கோணங்களில் பார்ப்பாங்க. ஒரு விஷயம் நான் நான் கரெக்டுன்னு நினைக்கிற விஷயம் இன்னொரு டீம் மெம்பர் எனக்கு சொல்லி கொடுத்துருவாங்க, இல்லை சார் இது இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும், அப்படி பண்ணலாமே அப்படின்வாங்க. So I strongly believe in team work. அதுதான் என்னோட டீம் இங்கே இருக்காங்க, பார்த்துக்கங்க. நெக்ஸ்ட், ரணம் அறம் தவறேல் எப்படி ஸ்டார்ட் ஆச்சுன்றது ஒரு சின்ன ஸ்டோரின்னு சொல்ல முடியாது, உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறேன். நான் அகைன் பாலாஜி சொன்ன மாதிரி தான். ஸோ எனக்கு பாலாஜி ரெண்டு பே main pillar first first start join பண்ணாங்க. பாலாஜி, செல்வம் லைன் ப்ரொடியூசர். ஸோ இவங்க ரெண்டு பேரை தான் நான் மீட் பண்ணேன் ஃபஸ்ட்டு. அவங்க சொன்னது வந்து, சார் ஒரு நல்ல கதை இருக்குது, அதை நீங்கள் கேட்டு பாருங்கள், அது பண்ணலான்னு சொன்னீங்கன்னா டெஃபினெட்லி அது ஒரு ஒர்த் ப்ரொடக்ஷனாக இருக்கும் அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க. ரைட்டு, பட்டு நான் யூகேல இருக்கேன்ப்பா, நீங்களும் அங்கே இருக்கீங்க, அங்கே இருக்கவங்களே படம் எடுக்கிறது கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க, நான் எப்படி எடுக்க முடியும் அப்படின்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க, சார் நான் கரெக்டான டீம் என்கிட்ட இருக்குது சார், அதை வச்சு உங்களுக்கு எந்த விதமான சங்கடங்களும் எந்த விதமான டவுட் இல்லாமல் நாங்கள் உங்களுக்கு படத்தை எடுத்து கொடுத்து கொடுத்து முடிப்போம் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, இதுக்கு என்ன யார் டேரக்டர் அப்படின்னு கேட்டேன். அவர் ஒரு நாலஞ்சு படம் பண்ணியிருக்காராப்பா அப்படின்னு கேட்டேன். அவர் சொன்னாங்க, ஒரு பத்து நிமிஷம் அப்படியே சைலண்ட்டாக இருந்தார். சரி யாரோ நம்ம சொல்லுவார் லோகேஷ் கனகராஜ் மாதிரி சொல்லுவார்னு நினச்சிட்டு, இல்லை சார் அவர் டெபியூ டேரக்டர் ஷெரீஃப்னு சொல்லி சொன்னார். அப்படியா, சரி ஓகே டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சு வைங்க அப்படின்னு சொன்ன அவரை பற்றி அவர் ஒரு ப்ரொஃபைல் அனுப்பிச்சி வச்சாங்க.
ரைட்டு, சரி. நரேஷன் எனக்கு வந்து தமிழ் அவ்வளோ பாண்டிங்லாம் பாண்ட் பேப்பர்லாம் படித்து அவ்வளோ பழக்கம் இல்லை. ஸ்கிரிப்டெல்லாம் ஃபுல்லாலாம் படிக்க முடியாது. அதனால் என்ன பண்ணுங்கன்னா, அவர் எதிர் ஃபோன் பண்ண சொல்லுங்கள், அப்படி இல்லைன்னா ஆல்ரெடி நரேட் பண்ணதை வாய்ஸ் ஓவராக எனக்கு அனுப்பிச்சிடுங்க, நான் ஃபுல்லாக கேட்டுறேன்ட்டு அனுப்ப சொல்லியிருந்தேன். அனுப்பிச்சிருந்தாங்க. அகைன் ஆரோல் சொன்ன மாதிரி தான் வாய்ஸ் ஓவராக அனுப்பிச்சிருந்தாரு. நான் கேட்டேன், ஃபஸ்ட் டைம் கேட்டேன். அப்புறம் என் ஒய்ஃப்ட்ட கொடுத்தேன், அவங்க கேட்டாங்க. ஸோ இன்னொரு டைம் நீங்கள் கேளுங்க அப்படின்னாங்க. அடுத்த நாள் திருப்பி நான் கேட்டு பார்த்தேன். அப்போ தோணுச்சு, சரி ஓகே, இந்த படத்தில் ஃபீமேலுக்கான ஒரு நிறையா விஷயங்கள் இதில் இருக்குது, அவங்கள நம்ம அட்ரஸ் பண்ணணும் இந்த படத்தில் அப்படின்னு சொன்னோம். அப்போ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எங்கள் ஒய்ஃப் சொன்னாங்க. சரி சந்தோஷம். அடுத்த நாள் நான் பாலாஜிக்கு ஃபோன் பண்ணேன். சரிப்பா, அகெயின் இது புது ப்ரொடக்ஷனாக இருக்குது, எந்த ஹீரோ ஒத்துப்பாங்க அப்படின்னு கேட்டேன். ஒரு ஒன் வீக் டைம் எடுத்துக்கோங்க, யார் யாரெல்லாம் இந்த படம் பண்ணுவாங்கன்றது லிஸ்ட் எடுங்க, அதில் ஒருத்தர்கிட்ட போய் நீங்கள் பேசுங்க, அவங்க ஓகே சொன்னாங்க அப்படின்னா நம்ம பண்ணுவோம், தைரியமாக பண்ணுவோம் அப்படின்னு சொன்னேன். ஆனால் ஒரு ஆக்டர் அக்செப்ட் பண்ணால் மட்டும்தான் இந்த ப்ராஜெக்ட் அனௌன்ஸே பண்ண முடியும். அது வரைக்கும் நீங்கள் ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க் பண்ணுறேன் சார், இதை பண்ணுறேன் சார், அதை பண்ணுறேன் சார்ன்றதுக்கு நோ. ஏன்னா அது எப்படி போய் நிற்கும் நமக்கு தெரியாது. ஒரு ஆக்டர் அக்செப்ட் பண்ணதுக்கப்புறம் ஒர்க் பண்ணுற ப்ரீ ப்ரொடக்ஷன் என்றைக்குமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ஆக்டர் அக்செப்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம்னா அது எப்பயுமே ஒரு லென்த்தி ப்ராசஸாக போயிட்டே இருக்குமே தவிர, அந்த கதை மாற்றம் எனக்கு இது பிடிக்கல, இதை அப்படி மாற்றலாமா இல்லை அப்படி மாற்றலாமான்னு சொல்லி அவங்களுடைய இன்புட்ஸ் வர்றப்ப என்ன ஆகும்னா கதையோட கோணங்கள் தாண்டி கதையே மாறி போயிடுது. அதான் இன்னைக்கு நடக்குது. அதனால நான் சொன்ன ஒரே வார்த்தை, ஒரு ஆக்டர் இதை அக்செப்ட் பண்ணணும், அக்செப்ட் பண்ணாங்கன்னா கான்ஃபிடென்ட் அந்த ப்ராஜெக்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்போ நம்ம லிஸ்ட்ல இருந்து தான் நம்மளுடைய பிரதர் வைபவ் அவர்கள், அவரோட டுவெண்ட்டி ஃபிஃப்த் மூவி நம்ம பண்ணுறன்றப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
இங்கு அமர்ந்திருக்கும் எல்லா ஊடக நண்பர்களுக்கும் என்னுடைய முதல் வணக்கம். Thanks for coming. Trailer பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். ஸோ படத்தை பற்றி எல்லாருமே நிறைய விஷயங்கள் சொல்லிட்டாங்க. ஆக்சுவலி கடைசியாக பேச வந்தால் இதுதான் பிரச்சனை, எல்லாருமே எல்லாருக்கும் thanks சொல்லிடுவாங்க. ஸோ நம்ம என்ன பேசுறதுனே தெரியாது. ஸோ இந்த கதை ஆரம்பிக்கும் போது பாலா சொன்ன மாதிரி நானும் பாலாஜி தான் முதல்ல பேச ஆரம்பித்தோம். ஆக்சுவலி லாக்டவுனில் வந்து நாங்கள் two thousand twenty actually shooting வந்து நெக்ஸ்ட் வீக் ஸ்டார்ட் ஆக போதுனா லாக்டவுன் போட்டாங்க. அதுதான் எங்களுடைய முதல் ப்ராஜெக்ட்டு. ஆக்சுவலி இப்போ படம் வந்து ட்ராப் ஆச்சு, லாக்டவுனால ட்ராப் ஆச்சு. அதுக்கப்புறம் செம்ம அடி லைஃப்பில் என்ன பண்ணுறதுனே தெரியாமல் போயிட்டு இருந்தது. ஸோ அப்போ தான் ஒரு நியூஸ் ஒன்று படித்தோம். ஆக்சுவலி ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. ஏடா இப்படிலாம் ஊரில் இப்படிலாம் நடக்குமா, இவ்வளோ எப்படிலாம் தோணுது ஜனங்களுக்கு இந்த மாதிரி அப்படிங்கிற மாதிரி. அதாவது நம்ம கேள்வியே பட்டிருக்க மாட்டோம், மேபி சில பேர் கேள்விப்பட்டிருக்கலாம். அப்படி ஒரு நியூஸ் வந்து கேள்விப்படும் பொழுது சரி இது நல்லா இருக்கு, இது நம்ம மக்களுக்கும் சொல்லணும், அதே நேரத்தில் இது சம்பந்தமா கொஞ்சம் அவேர்னஸும் தேவைப்படுது. ஸோ நம்ம கருத்து சொல்ற மாதிரி ஒரு படம் எடுக்காம ரொம்ப ஹானஸ்டாக ஒரு படம் பண்ணணும், நல்லா பண்ணணுன்றதை முடிவு பண்ணி ஸ்டார்ட் பண்ண படம் தான் முதல்ல வந்து அரணை மறவேல் அப்படின்னு டைட்டிலோட தான் அந்த படத்தை ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ அந்த டைட்டிலோட அர்த்தம் தெரியும்னு நினைக்கிறேன் எல்லாருக்குமே. ஆத்திச்சூடியில் ஔவையார் சொல்லியிருக்காங்க அரணை மறவேல் அப்படிங்கிறது. அதுதான் கேப்ஷனாக அறம் தவறேல்னு நாங்கள் வச்சுருக்கோம். ஸோ அதோட மீனிங் என்னன்னா, நம்ம வாழ்க்கையில நம்ம மெச்சூரிட்டி ஆகி தெரிஞ்சு விவரம் தெரியற ஆரம்பிச்சு நம்ம கடைசி நாளை முடிக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூழ்நிலைகள் நமக்கு அறம் செய்யறதுக்கான வாய்ப்பை, தர்மம் தர்மம் செய்யறதுக்கான வாய்ப்புகளை வந்து நமக்கு தரும். தர்மம்னா நான் சொல்றது வந்து பிச்சை அந்த மாதிரி விஷயங்கள் கிடையாது. ஸோ நியாயம், ஒருத்தவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, ஒரு ஹெல்ப் பண்ணணும், கூட போய் சப்போர்ட், மாரல் சப்போர்ட், என்ன மாதிரி ஒரு விஷயங்களுக்கு நிற்கணும் அப்படிங்கிற போது அதை வந்து மறுக்காமல் தவறாமல் செஞ்சிடணும் அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட ஒரு மேஜர் கண்டென்ட்டாக நாங்கள் பண்ணியிருக்கோம். So first of all thank you so much Madhu sir. எல்லாரும் சொன்ன மாதிரி வீடியோ காலில் தான் ஃபர்ஸ்ட் கதை சொன்னேன். எனக்கு ஆடியோ அவர் கேட்டாருன்றதே ஆக்சுவலி இப்போ தான் தெரியும், எனக்கு உண்மையாக தெரியாது. வீடியோ காலில் நான் கதை சொன்னேன். ஸோ கதை கேட்டவனுமே ஓகேப்பா நான் கூப்பிட்றேன் அப்படின்னாரு. ஸோ வித்தின் ஒன் வீக்கில் உடனே அக்ரிமெண்ட் சைன் சைன் ஆச்சு. So very very thank you. நேரில் கூட பார்க்காம உங்களுக்கு தெரியும் எவ்வளோ கஷ்டம்னு ஒரு ப்ரொடியூசருக்கு கதை சொல்லி நம்ம இங்கே கூட்டிகிட்டு வந்து படம் பண்ண வச்சு ஸோ அதை ரிலீஸுக்கு கொண்டு வர வரைக்கும் அது மிகப்பெரிய ஒரு வேலை. அது கஷ்டம்னு நான் சொல்ல மாட்டேன், ஏன்னா பிடிச்சிதான் எல்லாருமே இந்த ஃபீல்டுக்கு நம்ம வரோம், இந்த பொசிஷனுக்கு வரோம். ஸோ கஷ்டன்ற வார்த்தையை கண்டிப்பாக என்றைக்குமே நான் பயன்படுத்த மாட்டேன். ஸோ இஷ்டப்பட்டு செஞ்சோம். ஸோ அதுக்கு மது சார் ரொம்ப பெரிய சப்போர்ட்டிவாக இருந்தார். அண்ட் ஆல்சோ வைபவ் அண்ணா. ஸோ நான் கதை போயிட்டு ஃபோன் பண்ணி சொன்னேன். ஸோ இந்த மாதிரி அண்ணா நான் கதை சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது சரி வாங்க கேட்போம் அப்படின்னாரு. ஸோ கதையை சொல்லி முடித்தோம். கதையை சொல்லி முடிச்ச உடனே ஆக்சுவலி வந்து சொல்லலாம்னு நினைக்கிறேன். கதையை சொல்லி முடிச்சோன்னா வைபவ் அண்ணா சொன்னார், ஒரு ஒரு டேரக்டர் பேரை சொல்லி இந்த பேட்டனா அப்படின்னு கேட்டாரு. சத்தியமா சொல்றேன், இது யாருன்னு எனக்கு தெரியாது. ஆ சரி ஓகேடா அப்பா, நம்ம கதையை ஒரு ஹீரோ கேட்டு இவ்வளோ நேரம் இப்போ ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் பண்றாரு அப்படின்ட்டு ஆமாண்ணா அப்படின்னு சொல்லிட்டேன். சூப்பர் சூப்பர், அப்போ நம்ம பண்ணிடலாம், நல்லா வந்துரும்ல அப்படின்னாரு. ஸோ நான் நம்புறேன், படம் பார்த்தாரு அண்ணா, நல்லா வந்திருக்கு, நல்லா பண்ணியிருக்கோம், நல்லா வந்திருக்கு ஆக்சுவலி. ஸோ அடுத்தது அப்பு அண்ணா, ஆர்ட் டைரக்டர் மணிமொழியன் ராமதுரை. விழா படத்துல நான் ஒர்க் பண்ணும்பொழுது நாளை இயக்குனருக்கு அப்புறம் அவங்க ப்ரொடக்ஷன் பண்ண விழா படத்தில் ஒர்க் பண்ணும்பொழுது அந்த படத்தில் அப்போ நான் வந்து ஆர்ட் டைரக்டர். ஸோ அப்போ பழக்கம் அவர். அதுக்கு முன்னாடி ஆக்சுவலி நாங்கள் அந்த வீதி நாடகங்கள் அதெல்லாம் பண்ணும்பொழுது அவர் ஒரு ப்ரெஸ் ஆரம்பிச்சிருந்தாரு. அதுக்கு நான் இந்த வீதி நாடகங்கள் பறையடிக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும் போதுலேருந்தே அவர் பழக்கம். ஸோ அப்படி ஆரம்பிச்சது தான் அந்த ரிலேஷன்ஷிப். அவர் பெரிய சப்போர்ட் பண்ணியிருக்காரு.
எல்லாருக்கும் வணக்கம். சாரி, த்ரோட் ஏதோ கொஞ்சம் விடிவி கணேஷ் மாதிரி ஆயிடுச்சு ஒரு த்ரீ ஃபோர் டேஸாக. அதுக்கு ஃபஸ்ட் எல்லாரும் மன்னிக்கணும். ஆஹ் எல்லாரும் எல்லாருக்கும் thanks சொல்லிட்டாங்க. ஸோ நான் வந்து சக்தி ப்ரோ அவருக்கு வந்து ரொம்ப thanks சொல்லணும். லாஸ்ட் படமும் பண்ணார். இந்த இந்த படமும் இப்போ தான் சொல்லிட்டு இருந்தார், நல்லா பெருசாக பண்ணலாம் அப்படின்ட்டு. அண்ட் Tania, thank you ஒரு போலீஸ் நடித்ததுக்கு. அண்ட் சரஸ் பண்ண கேரக்டர் வந்து யாருமே ஒத்துக்கல. ஸோ பாலாஜி என்ன சொல்லி கூப்பிட்டு வந்தாருன்னு தெரியல, அவங்க நடிச்சிட்டாங்க. அண்ட் இப்போ தான் ஷரீஃப் பற்றி எனக்கு தெரியும், டைரக்டர் ஷரீஃப் பற்றி. அவர் யார்கிட்டையும் ஒர்க் பண்ணலன்ட்டு. ஆனால் என்கிட்ட கதை சொல்லும்போது ஏதோ சொன்னீங்களே, ப்ரொஃபைல் ஏதோ சொன்னார் சொன்னாங்க. பட் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. ஆப்வியஸ்லி ஷார்ட் ஃபிலிம்ஸ்லேருந்து நிறைய பேர் பெரிய இடங்கள்ல இருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் இடம் ஷரீஃப் பிடிப்பார். எங்கள் உதய் அவருக்கு எனக்கும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் மாதிரி டெய்லி இன்னைக்கு காலைல கூட சண்டை போச்சு. And Madhu sir, welcome to Tamil cinema. இது நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் அவ்வளோ கஷ்டம் இல்லை, ரொம்ப ஈஸி. படம் ஓடும், ஜாலியாக அடுத்த படம் எடுங்க. சக்தி சாரே வந்து பண்ணுவார். அடுத்து வேற விட்டுட்டா மன்னிச்சிருங்க எல்லாரும். சாரி, எல்லாருமே வந்து அவங்கவுங்க ட்ரீம் எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து மெயினாக வந்து மது சார் அவரோட ட்ரீம் இது, இந்த படம் வந்து பெருசாக ஓடணும் அப்படின்ட்டு. அவர் அதான் ஃபஸ்ட்டு அந்த டைட்டில், ப்ரொடக்ஷன் டைட்டில்லாம் போட்டு பார்த்துக்கிட்டு ரொம்ப ஹாப்பியானார். ரெண்டாவது வந்து எங்கள் கேமராமேன் பாலாஜி, அவங்களோட ஒய்ஃபோட மிகப்பெரிய ட்ரீம் பாலாஜி பேர் வந்து ஸ்க்ரீனில் பார்க்கணுன்ட்டு. பட் அவங்க இல்லை, இந்த படம் ஷூட் பண்ணும்போது இறந்துட்டாங்க. ஸோ அவங்களுக்காக இந்த படம் ரிவ்யூ நீங்கள் டெஃபினட்டாக நல்லா எழுதணும். Thank you.
என்னப்பா, நான் மாஸ் பீஸ்ன்னு சொல்லிட்டேன், நீங்க வேற.
சொந்த வீட்டு கணேஷ்குமார் நீங்கள் என்ன சொன்னீங்க?
சரி, இருபத்தஞ்சாவது படம் ஏதாவது ஸ்பெஷலா எப்படி?
அது எனக்கே தெரியல. சரி தான் சொன்னார் இருபத்தஞ்சி படம் பண்ணியிருக்கீங்கன்ட்டு. அதுக்கப்புறம் சரி அப்படி கணக்கு போட்டு பார்த்தா இல்லது ஒரு ஒன் டே போனது, டூ டே போனது எல்லாம் சேர்த்து போட்டு டுவெண்ட்டி ஃபைவ். சரி ஓகே நல்லா இருக்கு. Twenty fifth film, thirty six films பண்ணியிருக்கான். நான் படமாக பண்ணது twenty five. Okay, twenty fifth film வந்துட்டு உங்கள் எல்லாரும் முன்னாடி வந்து நின்று ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இந்த படம் வந்து டெஃபினட்டாக நீங்கள் வந்து ஒரு ஒரு நல்ல ரிவ்யூஸ் டெஃபினட்டாக கொடுப்பீங்க. ஏன்னா ஒரு புதுமையான ஒரு ஒரு லைன் இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு இவங்க சொன்ன மாதிரி வரல. கேட்டோன்னே ஒரு ஒரு புதுசாக இருந்துச்சு. கதையை வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஷெரீஃப் சொன்னப்பே தோணுச்சு எனக்கு, ஏன் இப்போ நம்ம சீரியஸ் எதுக்கு, நம்ம யூஸ்வல் காமெடியாக பண்ணலாமேன்ட்டு. இல்லை நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ரெண்டு மூணு பெரிய டைரக்டர் பேர்லாம் சொன்னார். நான் அவங்ககிட்ட வந்து வரேன்ட்டு, ஓ பயங்கரமாக இருக்குன்னு பார்த்தா இப்போ தான் தெரியுது இவர் வந்து ஷார்ட் ஃபிலிம்ஸ்லேருந்து வராங்க. So thank you.
முப்பத்தி ஆறு படம் பண்ணீங்கன்னு சொன்னாரு. பட் ஆனால் நீங்கள் பேசும்போது உங்கள் கண்ணு கொஞ்சம் இதுவாயிடுச்சு, கலங்கி இருந்துச்சு ஒருத்தர் சொல்லும் போது. ஸோ இது டுவெண்ட்டி ஃபிஃப்த் மூவின்னு சொல்லியிருக்கீங்க. பேர் வந்து ரணம்.
ரணம்.
இது உங்களுக்கு ரணமாவே இருக்குமா இல்லை ஆதி மகிழ்ச்சியை உங்களுக்கு கொண்டு வரும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக ஒரு ஒரு சொன்ன மாதிரி வந்து இந்த மாதிரி ஸ்கிரிப்டு எனக்கு தெரிஞ்சு இது வரல வரல. ரொம்ப
தமிழ் சினிமாவிலையா?
தமிழ் சினிமாலே வரல, தமிழ் சினிமாவில் வரல. ஸோ டெஃபினட்டாக வந்து இது வந்து ரொம்ப ஹார்ட் ஹிட்டிங்காக இருக்கும். ஓ இப்படி ஒன்று இருக்கா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அதில் நிறைய ஃபீமேல் கேரக்டர்ஸ் தான் வந்து இந்த படத்தை வந்து எலிவேட் பண்ணுறது. ஸோ நான் ஒரு சின்னதாக ஒரு சப்போர்ட்டிங் மாதிரி இருக்கும் அந்த படத்தில்.
எப்பயுமே ஒன்று இருந்தாவே பயங்கரமாக கலாச்சி கலகலப்பாக கொண்டு போயிடுவீங்க.
அது அது வேற டீம்.
மூணு மூணு ஹீரோயின் வேற, இதில் சைலண்ட் ஆக்கி வச்சிருக்காங்க, சரக்கு வேற போட்டுனுக்குறீங்க, மூணுமே கிடைக்கல.
அதுதான் ஒரு ஹீரோயின் வந்து ஒரு மூணு நாள் தான் ஷூட்டிங் இவங்க, அதுக்கப்புறம் காணோம். திருப்பி சரக்கு அடிக்கிற சீன் போயிட்டேன். இவங்க வந்து போலீஸு, அவங்க வந்து ஒரு மதர் கேரக்டர். ஸோ ஹீரோயின் அந்த மாதிரி ஹீரோ ஹீரோயின் அந்த டியூட் அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஒரு ஒரு டோட்டலாக ஒரு டிஃப்ரெண்ட் ஜானர் இருக்கும் படம்.
சார், வேற வேற டீம் நீங்க சொல்லிட்டீங்க, அப்ப நீங்க அதை பத்தி சொல்லி ஆகணும். தளபதி அறுபத்தெட்டு
ஆ ஷூட்டிங் போயிட்டு இருக்குங்க, நல்லா நல்லா போயிட்டு இருக்கு.
உங்க ரோல் என்ன சார்?
அதுதான் ஆக்சுவலி நீ நீ கரெக்டாக கேட்டீங்க. முந்தா நேத்து தான் வந்துட்டு ஒரு ஏதோ ஒரு சீக்வன்ஸ் ஒன்று எடுத்துட்டு இருந்தாங்க. எடுத்துட்டு இருக்கும்போது அது விஜய் சார் கேட்டார், ஸோ வந்து இப்போ வைபவ் இவனா எனக்கு தெரியும் இல்லை ஆல்ரெடி. ஆமாம்மா நீங்கள் அந்த சீனில் வந்து பார்த்ததுக்கப்புறம் இவனை நீங்கள் பார்த்தது உங்களுக்கு ஒரு மாதிரி தெரியும் அப்படின்ட்டு அப்படியே பிளாங்காக நின்றுட்டு இருந்தேன் நான். பிரபு வந்துட்டு பயங்கரமாக சொல்லிட்டு இருந்தார் இந்த மாதிரி, ஆமாண்ணே அது இங்கே வந்து இதுக்கப்புறம் அது போய் இதுக்கப்புறம் அப்படின்னு கரெக்டாக இவனை நீங்கள் பார்க்குறீங்கன்ற மாதிரி ஏதோ சொன்னார். பிளாங்காக இருந்தேன். விஜய் சார் வந்து என்னடா பார்க்குறேன்னாரு. இல்லை உங்களுக்கு கதை தெரியும், நீங்கள் என்ன டவுட் கேட்கலாம், எனக்கு ஒன்றுமே தெரியாது, நான் என்ன கேட்குறது. ஏ இவ்வளோ நாள் ஷூட்டிங் பண்ணி கதை இல்லைன்னா எப்படி அப்படின்னு. பிரபு டே நீ வாங்க, நீ என்ன சும்மா இரிட்டேட் பண்ணுறேன்ட்டு. ஸோ அந்த அளவுக்கு தான் எனக்கு கதை தெரியும். பட்டு ஒன்று தெரியும், பயங்கரமாக வருது.
இல்ல, அது- அதுல ஒரு டவுட் இருக்கு. அதுலயுமே தளபதி சாரோட உங்களுக்கு அதிகமான ஹீரோயின்ஸ் பேர் இருக்கா?
இல்லை
அதே மாதிரி ரஜினி சார் படத்துலயும் நடிக்கிறதா சொன்னாங்க,
எந்த படம்
கேள்விப்பட்டேன் சார்.
நீங்கள் சொன்னது உண்மையாகட்டும், தெரியல, அந்த மாதிரி எதுவும் இல்லை.
சரி, நெக்ஸ்ட் யாராச்சும் ரெண்டு கொஸ்டின் மட்டும் கேளுங்களேன், டைம் இல்லை.
அப்படி இல்லை, ஓரளவுக்கு சொல்ல வெங்கட் பிரபு ஃபர்ஸ்ட்லேருந்தே அவர் கதை சொன்னதில்லை. இது வரலும் கேட்டால் வந்து எனக்கே தெரியலடா அப்படின்னு தான் சொல்லுவார் அவர். அதே மாதிரி வந்து இப்போ வந்து பெரிய படம் பண்ணுறதுனால வந்துட்டு ஓ உனக்கு கதையெல்லாம் தெரியணுமா அப்படின்னு சொல்லி தான் கேட்குறாரு. ஃபர்ஸ்ட்லேருந்து சரோஜாலேருந்து வந்து இது வரலும் கதை சொன்னதில்லை. சரோஜாலாம் நடிக்கும் போதெல்லாம் வந்து ஓடிக்கிட்டே இருப்போம் நைட். ஆனால் திருப்பி வந்து ஈவினிங் ஷூட்டிங் போகும்போது சரண் சார் நான் எல்லாம் கேட்கும்போது இன்னைக்கு என்ன இருக்கும், அதே தான்டா ஓட்டு மேலே ஓடி அங்கேருந்து இங்கே இங்கே நாங்கள் ஓடிக்கிட்டே இருப்போம். காலையில் விட்டுருவாங்க, போயிட்டு திருப்பி நாளைக்கு வந்து ஓடலாம் அப்படின்னு இருக்கும். ஸோ படம் பார்த்தா தான் தெரியும் ஜென்ரலாக வெங்கட் பிரபு படம் எல்லாம்.
வைபவ், உங்க வீட்ல உங்க அண்ணன் பெரிய ஒரு மாஸ் வில்லனா இருக்காரு. இந்த வண்டி வரும்போது பிக்கப், உங்களுக்கு வண்டி பிக்கப் பண்ண வருமா இல்ல அவருக்கு வருமா?
ஆ அல்ல அது அது ஆச்சு, ரீசெண்டாக ஆச்சு. கொஞ்ச நாள் நடுவில் அப்படியே வந்து சும்மா வீட்டில் உட்காந்து டிவி பார்க்கும்போது வந்து கார் வந்திருக்குன்னாங்க.
ம்.
கார் வந்திருக்கா, நம்மளுக்கு யாரும் சொல்லவே இல்லையா அப்படின்னு பார்த்துட்டு இருந்தேன். சரி ஒரு ஒரு நம்பிக்கையில தான் போனேன். யாரோ ஒருத்தர் அடிச்சாரு கதை சொல்லணுன்ட்டு, அவரு வந்திருப்பார் போல இருக்கு அப்படின்னு கீழே போனேன். பார்த்தா இவன் மேக்கப் கிட்லாம் எடுத்துக்கிட்டு ஷூட்டிங் போயிட்டு இருந்தான். இன்னும் மாறிடுச்சு. கொஞ்ச நேரம் அவன் இவெல்லாம் நான் சொல்லிட்டு போவேன், இல்லை நான் ஷூட்டிங் போகிறேன் கொஞ்சம் இந்த வேலைலாம் பாருன்ட்டு. அவன் சொல்லிட்டு போனான், இந்த மாதிரி இந்த இவங்கெல்லாம் வருவாங்க கொஞ்சம் பார்த்து அந்த பில்லாம் செட்டில் பண்ணி நான் ஷூட்டிங் போயிட்டு வரேன். எந்த படமும் எல்லாம் பெரிய படம் சொல்லிட்டு இருப்பான்.
ம்.
ஸோ அதனால கொஞ்சம் அடக்கி வைக்கிறேன் அவனை இப்போ இனிமேல்.
வைபவ் சார், ஆக்சுவலாக டேரக்டருங்கெல்லாம் வந்து புதுசாக எடுத்தவங்களே வந்து போய் பண்ணுறது கொஞ்சம் யோசிப்போம். அவங்க ஷார்ட் ஃபிலிம்லாம் பண்ணுறாங்க, எப்படி அவர் மேலே நம்பிக்கை வச்சு இந்த புதுசாக இறங்குனீங்க களத்தில்? அவர் அவர் மேலே நம்பிக்கை வச்சு
அதுதான் இன்னைக்கு தான் தெரியுது எனக்கு அவர் ஷார்ட் ஃபிலிம்ல இருந்து வந்திருக்காருன்ட்டு.
இன்னைக்கு தான் தெரியும். இந்த கதையாவது சொன்னாங்களா?
இல்லை கதை நல்லா சொன்னார், கதை நல்லா சொன்னார். அதை விட நல்லா எடுத்தார் பாலாஜி. இப்போ
நல்லா சொல்லியிருக்காரு
நல்லா சொன்னார், அதை விட பெட்டராக எடுத்திருக்காரு படம். பேசிக்காக நிறைய ஃபர்ஸ்ட் டைம் டைரக்டர்ஸோட தான் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ அவங்களோட சொல்கிற நரேஷன்லேயே தெரிஞ்சிடும் எப்படி நல்லா எடுப்பாங்களா இல்லையான்ட்டு.
டேரக்டர். டேரக்டர் சொல்லட்டும்.
என்ன சார்?
இல்லை, எப்படி அவர் சூஸ் பண்ணி டுவெண்ட்டி ஃபிஃப்த் மூவி வேறு
சார் ஆக்சுவலி அதுதான் முன்னாடி சொன்ன மாதிரி, ஸோ இந்த படம் இந்த இந்த படம் வந்து ரொம்ப கண்டென்ட்டாக கொஞ்சம் புதுசாக இருக்கும் ஆடியன்ஸ்க்கு. ஸோ அது கன்வே பண்ணுற முதல் என்னதான் கதையை நாங்கள் ரெடி பண்ணி பிஹைண்ட் the screen நாங்கள் ஒர்க் பண்ணாலும், ஸோ அதை ஒரு மீடியமாக பயன்படுத்துறது வந்து ஆர்டிஸ்ட் தான். ஸோ ரொம்ப யூஸ்வலாக த்ரில்லர் அண்ட் ஒரு டார்க் ஃப்ளேவர்ஸ் மூவிஸ் வந்து இவங்க இவங்க தான் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு டெம்ப்ளேட் ஒன்று இருக்கு. த்ரில்லரா இந்த ஆக்டர் சூப்பராக பண்ணுவாருப்பா. ஸோ எங்களுக்குமே இப்போ ப்ரொடியூசர் கிட்ட கதை சொல்லும் போது ஒரு அஞ்சு ஹீரோ அவரும் சொன்னார் சாரும், இவங்கெல்லாம் பண்ணா சூப்பரா இருக்கும்பா அப்படின்னாரு. ஆக்சுவலி நாங்கள் அதை இல்ல அந்த லிஸ்ட்ல கண்டிப்பா கிடையாது ஆக்சுவலி.
இந்த லிஸ்ட்ல வைபவ் இல்லை.
ஏன்னா அவர் பண்ணதே இல்லை அந்த ஜானர். ஸோ அது வந்து பண்ணவே கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவா இருந்தோம். ரொம்ப ஆனஸ்டா சொன்னா ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் நாங்க சூஸ் பண்ணது வைபவ் தான் சூஸ் பண்ணியிருந்தோம். நான் சொல்றது மது சார் இதுக்குள்ள வரதுக்கு முன்னாடியே நாங்க பிச் டேக்ல பாத்தீங்கன்னா வைபவ் சார் போட்டோ வச்சு தான் நிறைய ப்ரொடியூசர்ஸ் வந்து ஆக்சுவலி அப்ரோச் பண்ணிட்டு இருந்தோம்.
ஸோ இவர் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருப்பாரு. ஏன்னா நீங்க யூஸ்வலா டயலாக் கவுண்டர் அடிச்சுக்கிட்டு இப்போ எப்படி பாக்குறீங்களோ ஸோ அதே மாதிரி தான் இருப்பார் இல்லையா? ஸோ கதை சொல்லி முடிச்சேன். எனக்கு செட் ஆகுமா, அது ரொம்ப சீரியஸா இருக்கே, சரி ஓகே கதை நல்லா இருக்கு நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாரு. எப்படி என்ன மாதிரி அப்படின்னும் போது நான் அவர்கிட்ட சொன்னது ஒன்னே ஒண்ணுதான், அதுக்கப்புறம் எதுவுமே சொல்லல. இப்போ நீங்க கதை கேட்கும் போது நீங்க எப்படி நான் இவ்வளவு சீரியஸா கேட்டீங்க, இதே மாதிரி எனக்கு ஸ்பாட்ல கேமரா முன்னாடி இருந்துட்டாலே I will be happy. So இது நம்ம கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆயிடும். அண்ட் அந்த look, so salt and pepper look வந்து ரொம்ப பெருசா பண்ணலனாலும் மைல்யூட்டா சின்ன ஒரு டிஃப்ரென்சியேஷன் இருக்கும், நீங்க ட்ரைலர் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த லுக்கும் நாங்கள் அழகா செட் பண்ணி colour palette and making wise அதான் சொன்னேன், மொத்த க்ரூமே உட்காந்து மீட்டிங் வச்சு இப்படிதான் இந்த படம் வரப்போகுதுன்றதுல ரொம்ப கான்சியஸாக தான் இந்த படம் பண்ணோம். அண்ட் ஒன்ஸ் அகைன் நான் திருப்பி திருப்பி அங்கே ஒரு தடவை சொன்னேன், இங்கேயும் சொல்றேன். ஸோ பெரிய டேரக்டர்ஸ் கிட்ட ஒர்க் பண்ணாதான் அவங்க நல்லா படம் பண்ணுவாங்கன்ற ஒரு மித்து இருக்கு. ஸோ டெஃபினட்டா இந்த படம் மேக்கிங், படம் நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இல்லைங்கிறது வந்து ஆடியன்ஸ் அண்ட் நீங்க டிசைட் பண்ணுவீங்க, அது எனக்கு நம்பிக்கை இருக்கு. பட் மேக்கிங் வைஸ் இந்த படம் டெக்னிக்கலா ரொம்ப ஸ்ட்ராங்கா பண்ணியிருக்கோம். ஸோ அதுதான் நான் இங்க திருப்பி நான் சொல்ல விரும்புறேன். ஸோ பெரிய டேரக்டர்ஸ் கிட்ட ஒர்க் பண்ணாதான் இவங்க இந்த நல்ல படம் பண்ணுவாங்க, மேக்கிங்கா மிரட்டுவாங்கன்ற ஒரு விஷயம் வந்து ஆஹ் ஆஹ் அதுக்கு ஒரு மாதிரி இருக்கு. ஸோ அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
தான்யா ஹோப், சரஸ்வதி ரெண்டு பேரும் கொஞ்சம் சொல்லுங்களேன். வைபவ் கூட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் என்ன கொஞ்சம் சொல்லுங்க. நமக்கு அதை விட்டா வேற என்ன?
ஸோ உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு? ஜென்ரலி வைபவ்னா வந்துட்டு ஜாலியாக
இவங்களுக்கு லாங்குவேஜ் ப்ராப்ளம் வேற இருக்கு. ஸோ எப்படி மேனேஜ் பண்ணாங்க அதை கேளுங்க.
இல்லை இல்லை
ம்.
ஓகே, இப்போ பேன் இண்டியன் ஃபிலிம்ஸ் தானே எல்லாம் புரியும் உங்களுக்கு. ஸோ ஊதாரித்தனமாக அந்த மாதிரி சுற்றிட்டு இருக்கிற guy Vaibhav is like that. So first time you seeing is a very serious character தெரியுமா? ஓகே, உங்களுக்கு எப்படி இருந்துச்சு பார்த்த உடனே வந்துட்டு?
எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்கள் செட்டில் ரொம்ப காமாக பேஷண்ட்டாக இருக்காங்க.
காமா இருந்தாரா?
Comma patient, okay sir. So how is your father? How's dad? Fine.
ஏ, அவங்களுக்கும் தமிழ் தெரியும், நீங்க தமிழ்ல பேசலாம்.
இல்லை கேட்டேன்.
நல்லா இருக்காங்க. ஆக்சுவலி நம்ம சாங் ரொம்ப பிடிச்சிருக்கு, பொல்லாத குருவி.
Nice. So how was your feeling இந்த இந்த படம் வந்து வைபவ் பண்ணார்?
yeah, நான் நான் எப்பவுமே யோசிப்பேன் இந்த ரொமான்டிக் காமெடிஸ்.
இந்த மூஞ்செல்லாம் ஏன் நடிக்குது அந்த மாதிரியா
இல்ல இல்ல இல்ல, அப்படியெல்லாம் இல்ல.
நினைச்சிருப்பாங்க.
இல்ல இல்ல, மாண்டாஜ் மாண்டாஜ் மாண்டேஜ் சாங்ல வந்து நம்ம you know they'll be laughing, slow மோஷன்ல பேசிட்டு ஏதோ இன்ட்ராக்ஷன் பண்ணிட்டே இருக்கணும். அப்போ என்ன பேசிட்டு இருப்பாங்க நான் யோசிச்சுட்டே இருப்பேன். டின்னர் சாப்பிட்டீங்களா, இது பண்ணீங்களா, அந்த தாண்டி ஏதோ சொல்லிட்டே இருப்பாங்க. நேச்சுரலா நான் சிரிச்சுட்டே இருந்தேன். ஸோ அது அதுக்காக ரொம்ப thanks உங்க காமெடிக்காக.
Thank you.
Vaibhav base பேசுறது உங்களுக்கு புரிஞ்சுதா ஃபைனலி?
ஆமா, அவங்க ஆக்சுவலி சிரிச்சுட்டே பேசுவாங்க. எப்போ ஷாட் முடிய போகுது, எப்போ வீட்டுக்கு போகலாம், சரியா இன்னும் கொஞ்சம் நேரம் தான்.
அப்படியா?
அப்படியா?
So it was really fun working with you. And நான் வந்து ஆக்சுவலி அவங்களோட ஃபேன், அடியே எஸ் மது சாங்லேருந்து.
ஓ,
ஸோ நான் சொல்லிட்டே இருப்பேன் அவங்க ஃபேவரட் சாங். அவங்க சொன்னாங்க யாருமே அந்த பாட்டு கேட்கவே இல்லை, நீங்க ஏன் அவ்வளோ என்ஜாய் பண்றீங்க? இல்லை
இன்னும் நிறைய உண்மை வருது, சொல்லுங்க சொல்லுங்க.
ஆமாங்க, ஒரு ரீசெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இப்போ சொன்னவங்க தான் ஞாபகம் வருது. அவர் அமெரிக்காவில் நாசால ஒரு சயின்டிஸ்ட்டு அவர்.
ம் சரி, ஓகே.
அவங்க ஒய்ஃப் வந்து, சாரி, அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஹார்ட் சர்ஜன் யூஎஸ்ல.
ம்
அவங்க ஒய்ஃப் வந்துட்டு நாசால சயின்டிஸ்ட்டு. ஒரு பார்ட்டியில் மீட் பண்ணேன்.
ம்
அவங்க வந்து உங்களால் தாங்க நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணோம், ரொம்ப உங்களால்.
ஐயோ.
நான் என்ன என்னங்க பண்ணேன் அப்படி ஏதாவது மேதமான்னு பார்த்தீங்களா? இல்லை இல்லை, ஒரு ஒரு சாங் கேட்டு நாங்கள் லவ்ல விழுந்து நாங்கள் வந்து இன்னைக்கு வரை ஹாப்பியாக இருக்கணும் அந்த சாங் தான் அப்படின்ட்டு இந்த சாங் எங்களுக்காக ஆடுங்கன்னு சொல்லி ப்ளே பண்ணாங்க.
ம் ஓ, ஓகே, அந்த அளவு ரீச் ஆயிருக்கு.
ஒரு கெஸ், நீங்கள் ஒரே ஒரு பாட்டு உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது எந்த எதாவது சொல்லுங்களேன், சும்மா ஏதாவது ஒன்று சொல்லுங்க.
ஐயோ,
யாரும் எதிர் நானும் ஷாக் ஆயிட்டேன் நான். அந்த மாதிரி ஒரு சாங்
தெரியல, நீங்களே சொல்லிடுங்க ஏதாவது ஒரு பாட்டு.
கோடானு கோடி.
இல்லை. ஹலோ நான் போய் பேசல, விஜய் சேதுபதி பாடியிருப்பார், மச்சான் மல்ச்சான்னு ஒரு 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 மாஸ் பாட்டு.
ஆமா ஆமா,
அந்த பாட்டு போட்டு இதனால தான் நாங்கள் ஒன்று சேர்ந்து யூஎஸ்ல இப்போ சந்தோஷமா இருக்கோம் நாங்கள்.
அப்படியா?
எப்படி இருக்கும் என் நிலைமை?
ஒரு நிமிஷம் மறந்து போயிட்டீங்களா?
அவரு அவர் பெரிய ஹார்ட் சர்ஜன், இவங்க நாசா சயின்டிஸ்ட், எந்த பாட்டு சேர்ந்துருக்காங்க பாருங்க.
ம்.